அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா வந்து நீரிழிவு நோயும் உணவு பதார்த்தங்களும். போன காணொலியில் நீரிழிவு நோய் என்ன என்னன்னு பார்ப்போம். மூணு வகையான நீரிழிவு நோய். ஒன்று வந்து டைப் ஒன் சர்க்கரை வியாதி. அது வந்து சின்ன குழந்தைங்க, இளம் வயதினர் அதில் இருக்கும். அதில் வந்து இன்சுலின், கணையத்தில் உள்ள இன்சுலின் வந்து கம்மியாக இருக்கிறதுனால வர்றது. அவங்களுக்கு வந்து த்ரூ அவுட் the life வந்து அவங்களுக்கு இன்சுலின் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். ரெண்டாவது வகை இருக்குங்களா, அதான் வந்து பெரியவங்களில் வர்றது. அதுதான் சர்க்கரை வியாதின்னு நிறையா பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து வகை ரெண்டு நீரிழிவு. அதில் இன்சுலின் செக்ரீட் ஆகும், சுரக்கும், ஆனால் அதோட எஃபெக்ட்னஸ் இருக்காது. அதுக்கு பேர் வந்து இன்சுலின் எதிர்ப்பு அப்படின்னு பேர், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு பேர். சில நேரங்களில் போதுமான இன்சுலினும் சுரக்காது. மூணாவது என்னன்னா கர்ப்ப காலத்தில் வர்ற சர்க்கரை வியாதி. அது கர்ப்பகாலம் முடியும் போது அந்த சர்க்கரை வியாதியும் சரியாக போயிடும். இப்போ வந்து எப்படி உணவு வந்து சர்க்கரை வியாதியை வந்து பாதிக்குதுன்னு பார்க்கலாம். நம்பர் ஒன்று வந்து அது வந்து ரத்த ரத்த சர்க்கரை அளவோட வந்து கோரிலேட் ஆகும். சில உணவு பதார்த்தங்கள் இரத்த சர்க்கரை அளவை அதிகமாக்கும், சில இது அதிகமாக்கும், ஆனால் அவ்வளவு அதிகமாக்காது. சில இது இரத்த சர்க்கரையை அளவு அதிகரிக்காது. ரெண்டாவது வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டி, அதையும் வந்து சில உணவு பதார்த்தங்கள் வந்து பாதிக்கும். அதுக்கு வந்து கிளைசெமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு பேர். அதை பற்றி நான் பேச போகிறோம். சில உணவு வகைகள் கிளைசெமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்கும், சில இது வந்து கம்மியாக இருக்கும். அதை பற்றியும் பேச போகிறோம். மூணாவது வந்து ரத்த சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால வந்து எப்படி மற்ற உறுப்புகளில் வந்து டிசீஸ் வருதுன்னு பார்க்கணும். இதய நோய், நரம்பு சேதம், கண்கள் சேதம், இந்த மாதிரிலாம் எப்படி வருதுன்னு பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து ஒட்டுமொத்த ஆற்றல் நல்வாழ்வு. உங்களுக்கே தெரியும், I am feeling good, நல்ல ஃபீலிங் இருக்குது, ஆரோக்கியமாக உணர்றேன் அப்படின்ற மாதிரி தெரிகிறது. இதுக்கு வந்து ஒரு அஞ்சு கோட்பாடுகளை வந்து நம்ம தெரியணும். ஒன்று வந்து கார்போஹைட்ரேட் அப்படின்னா என்ன, எந்த குவாலிட்டி கார்போஹைட்ரேட், தரத்தோடு உள்ள கார்போஹைட்ரேட்டை எப்படி சாப்பிட்றது, அப்புறம் எவ்வளவு சாப்பிடணுன்றது இம்பார்ட்டன்ட். குவாலிட்டி, குவான்டிட்டி. குவாலிட்டின்றது எந்த மாதிரி தரம், குவான்டிட்டின்றது எவ்வளவு அளவு சாப்பிட போகிறோன்றது. இன்னொன்று வந்து சாப்பிடும்போது வந்து பேலன்ஸ் டயட்டாக இருக்கணும். இது கார்போஹைட்ரேட் வேணும்னா கார்போஹைட்ரேட் அப்படியே விட்டுட்டு புரோட்டீன், புரதம், கொழுப்பு மாத்திரம் சாப்பிடக்கூடாது. நாற்பது ஐம்பது பர்சன்ட் கார்போஹைட்ரேட், இருபது முப்பது பர்சன்ட் புரதம், இருபத்தஞ்சி இருபது முப்பத்தஞ்சு பர்சன்ட்டு கொழுப்பு சாப்பிடணும். அதுலேயும் நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்புன்னு ரெண்டு இருக்குது. இன்னொன்று வந்து நார்ச்சத்து. நார்ச்சத்துன்னா என்னென்னா வந்து ஃபைபர் கண்டென்ட் உணவில் உள்ளது. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம் வந்து டெய்லி சாப்பிடணும். அது எப்படி ஹெல்ப் பண்ணும்னா வந்து குளுக்கோஸ் உறிஞ்சுதலை வந்து கம்மி பண்ணும். அப்புறம் வந்து குடல் ஆரோக்கியத்தை சரி பண்ணும். இன்னொன்று வந்து என்னென்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு ரொம்ப உடல் பருமனாக இருந்ததுன்னா அதையும் கம்மி பண்ணும். அப்புறம் வந்து சரி எந்த அளவு சாப்பிடணும் அப்படின்றதுக்கு வந்து சில விளக்கங்கள் நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு அளவீட்டு கருவிகள் இல்லைன்னா ஏதாவது காட்சி வழிகாட்டிகள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பயன்படுத்தலாம். நம்ம வந்து இந்த பிளேட் மெத்தட் அப்படின்ட்டு ஒரு பிளேட்டில் வந்து எவ்வளவு எவ்வளவு என்ன மாதிரி சாப்பிடணும் அப்படின்றத பற்றி. அப்புறம் வந்து உணவு நேரம், வழக்கமான இடைவெளியான உணவுகள், அதை வந்து நீ கண்டினியூஸாக சாப்பிட்ருக்க மாதிரி இருக்கக்கூடாது. மூணு நாலு மணி நேரத்துக்கு பிறகு எட்டு மணிக்கு சாப்பிட்றீங்க, அதுக்கு பிறகு நாலு மணி நேரம் கழிச்சு பன்னெண்டு மணிக்கு, அப்புறம் வந்து ஆறு மணிக்கோ எட்டு மணிக்கோ சாப்பிடுவீங்க ஈவினிங்கு. அதுக்கு இடையில வந்து நீங்கள் ஸ்நாக் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். கார்போஹைட்ரேட்னா என்ன, கிளைசிமிக் இண்டெக்ஸ்னா என்ன? கார்போஹைட்ரேட்டில் வந்து ரெண்டு வகையான கார்போஹைட்ரேட் இருக்குது. ஒன்று வந்து எளிய கார்போஹைட்ரேட், இன்னொன்று வந்து காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட். எளிய கார்போஹைட்ரேட்னா என்ன, எதுலேருந்து கிடைக்கும்? சர்க்கரை, இது காஃபி டீலாம் போட்டோம்னா அது, பழங்கள், அது வந்து சீக்கிரம் செரிமானம் ஆயிரும். அதனால என்ன ஆகும்னா இரத்த சர்க்கரை அளவு சீக்கிரம் அதிகமாக செல்லும். இரண்டாவது வந்து காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், சிக்கலான கார்போஹைட்ரேட்னு வச்சுக்கலாமே. அது என்ன பண்ணால் மெதுவாக செரிமானம் ஆகும். அது எது எதுலேருந்து கிடைக்கும்? முழு தானியங்கள், பருப்பு வகைகள் அந்த மாதிரி. நம்ம இந்த டயபெட்டிஸ் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து முழு தானியங்கள் பருப்பு வகைகள் பண்ணுறதுனால வந்து அந்த இரத்த சர்க்கரை வந்து மிகவும் அதிகமாக செல்லாது. இரத்த சர்க்கரை அதிகமாகும், ஆனால் ரொம்ப அதிகமாக போகாது. இன்னொன்று வந்து கிளைசீமிக் இண்டெக்ஸ். கிளைசீமிக் இண்டெக்ஸில் வந்து மூணு மூணு வகையாக பிரிக்கலாம். குறைந்த உள்ள கிளைசீமிக் இண்டெக்ஸு, நடுத்தர வயது நடுத்தர லெவலில் உள்ள கிளைசீமிக் இண்டெக்ஸ், இன்னொன்று உயர் அளவில் உள்ளது. உயர் அளவில் உள்ளது வந்து சாப்பிடக்கூடாது, ஏன்னா வந்து அது இரத்த சர்க்கரை அளவை அதிகமாகும். அது எதில் இருக்கும்னா வந்து வெள்ளை ரொட்டி, உருளைக்கிழங்கு, சர்க்கரை, அதெல்லாம் வந்து இரத்த சர்க்கரை அளவை அதிகமாக்கும். நடுத்தர கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கோதுமை, பழுப்பு அரிசி, ப்ரௌன் ரைஸ், அதில் எல்லாம் வந்து நடுத்தர கிளைசிமிக் இண்டெக்ஸ் அது இன்க்ரீஸ் பண்ணும். பட் இந்த உருளைக்கிழங்கு சர்க்கரை அளவுக்கு பண்ணாது. குறைந்த அளவு என்னன்றதை அதான் வந்து நீங்கள் வந்து அதிகமாக சாப்பிட வேண்டியிருக்கும். பெரும்பாலான காய்கறி வகைகள், பருப்பு வகைகள், அப்புறம் வந்து நட்ஸ் அந்த மாதிரி.
இன்னொன்று என்னென்னா கார்ப் கவுண்டிங். அது வந்து டைப் ஒன் வகை ஒன் நீரிழிவு, அதில் வந்து ரொம்பவுமே முக்கியம். இன்னொன்று வந்து டைப் டூ வகை ரெண்டு நீ சர்க்கரை வியாதியிலையும் வந்து அது இம்பார்ட்டன்ட். இன்சுலின் கொடுக்கும்போது வந்து சில டயபெட்டாலஜிஸ்ட், சர்க்கரை வியாதி டாக்டர்ஸ் அவங்க வந்து ஒரு யூனிட் பத்து கார்போஹைட்ரேட்டுக்கு, ஒரு யூனிட் எட்டு கா எட்டு கிராம் கார்போஹைட்ரேட்டுக்கு அந்த மாதிரி ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதனால் வந்து எத்தனை கிராம் எவ்வளோல இருக்குன்னு ஒரு போர்ஷனில் வந்து பதினஞ்சு கிராம் கார்போஹைட்ரேட் இருக்கிறது. அந்த ஒரு போர்ஷனா என்னது? ஒரு துண்டு ரொட்டி, பாதி கப் வேக வைத்த அரிசி, ஒரு சிறிய பழம், அதுலேயும் வந்து பதினஞ்சு கிராம் கார்போஹைட்ரேட் ஒன்று. நிறையா இது சர்க்கரை வியாதி டாக்டர்ஸ் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு யூனிட் வந்து அவ்வளோ பதினஞ்சு கார்போஹைட்ரேட் எடுத்தீங்கன்னா எடுக்க சொல்லுவாங்க. நார்ச்சத்தின் நார்ச்சத்துனா வந்து என்னென்னா வந்து ஃபைபர் கண்டென்ட். அந்த ஃபைபர் கண்டென்ட் உள்ள உணவு வகைகள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவு வகைகள் சாப்பிட்டீங்கன்னா குளுக்கோஸ் உறிஞ்சுதலை வந்து சரி கம்மியாகும், குடல் ஒரு ஆரோக்கியத்தை வந்து ரொம்ப மேம்படுத்தும். அப்புறம் வந்து வெயிட் கெயினையும் வந்து கம்மி பண்ணும். அது பருமனாக இருந்தீங்கன்னா ரொம்ப வெயிட் கெயின் ஆக மாட்டீங்க. அடுத்தது வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கான உணவு திட்டம். தட்டு முறை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த தட்டு சூஸ் பண்ணுறது சின்ன சைஸ் தட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, பெரிய தட்டு சூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எவ்வளோ தட்டில் போடுறோமோ அதை எல்லாத்தையும் சாப்பிடும் போல் ஆசையாக இருக்கும். இன்னொன்று வந்து நல்ல டேஸ்டியாக இருந்ததுன்னா ஃபுல்லாகவே சாப்பிடுவோம். அதனால சின்ன தட்டு. அந்த சின்ன தட்டில் வந்து பாதி தட்டு வந்து ஸ்டார்ச் இல்லாத காய்கறிகள்னால ஃபில்லப் பண்ணிடுங்க. ஸ்டார்ச் இல்லாத காய்கறினா எது? கீரை, பீன்ஸ், கத்தரி அந்த மாதிரி. இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் கால்வாசி மீன், கோழி இறைச்சி, பாலாடை அதை வச்சு ஃபில் பண்ணிடுங்க. மீதி உள்ள கால் பகுதி இருக்குல்லங்க, அதில் தான் முழு தானியங்கள் இல்லைன்னா ஸ்டார்ச் காய்கறிகள். நம்ம ஸ்டார்ச் காய்கறிகளில் வந்து ரத்த சர்க்கரையை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வந்து முழு தானியங்களை போட்டிங்கன்னு வச்சுங்களேன், கம்பு, சாமை, சோளம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னு வச்சுங்க, ரத்த சர்க்கரை அளவு அதிகமாகிறத கட்டுப்படுத்தலாம். இதுலையும் சாப்பிட்றதுலையும் ஒரு முறை இருக்குது. அது எப்படின்னா வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே வந்து கொழுப்பு மீன், கோழி, பாலாடை ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பிறகு ஸ்டார்ச் இல்லாத காய்கறிகளை சாப்பிடுங்க, பிறகு முழு தானியங்கள் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்றதுனால வந்து ரத்த சர்க்கரை அளவு ரொம்பவும் அதிகமாக போகாது. சில உதாரணங்கள் கொடுக்குறேன். காலை உணவு என்னென்ன சாப்பிட்லாம்? முட்டை.
முட்டைனா வந்து பாயில்டு எக் சாப்பிடலாம், இல்லைன்னா ஸ்கிராம்பிள்டு எக், இல்லைன்னா ஆம்லெட்ஸ். அதோட கீரை, கீரையில் வந்து ஸ்பினாச் அந்த மாதிரி நல்ல கீரைகள். அப்புறம் வந்து ஒரு துண்டு முழு தானிய ரொட்டி. அதையும் வந்து எப்படி சாப்பிடணும்னா, ஃபஸ்ட்டு முட்டை, கீரை, அப்புறம் ரொட்டி. அந்த முறையில் சாப்பிட்டீங்கன்னா ரத்த சர்க்கரை அளவு அதிகமாக போகாது. மதிய உணவு வந்து கோழி இறைச்சி, வறுத்த காய்கறிகள். வறுத்த காய்கறிகள் போது பாயில்டாக இருந்ததுன்னா ரொம்பவும் நல்லது. ஃப்ரை பண்ணுறது சாப்பிட வேண்டாம். இன்னொன்று கினோவா, அது வந்து ஹோல் கிரெயின்ஸ் மாதிரி. நம்ம இதில் கினோவா கிடைக்காதனால வந்து இந்த கம்பு, சாமை, சோளம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் சாப்பிடப்படலாம். அது எல்லாமே ரத்த சர்க்கரையை அதிகமாக்கும். ஆனால் முதல்ல கோழி, காய்கறிகள், அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா அந்த அதிகமாகும் அளவு கம்மியாகும். மூணாவது வந்து ராத்திரி. ராத்திரி சாப்பிடும்போது வந்து மீன், அதுக்கு பிறகு வேக வைத்த, அதாவது பாயில்டு ப்ராக்கோலி, அப்புறம் பாதி கப் அரிசி. அரிசி அப்புறம் வந்து கிரெயின்ஸ் அது கம்மியாக சாப்பிட்றது நல்லது. இது எல்லாமே இரத்த சர்க்கரை அளவை அதிகமாக்கும். இந்த மாதிரி மெதுவாக கொஞ்சம் சாப்பிட்றதுனால நடுவில் வந்து உங்களுக்கு வயிறு பசிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போது இருக்கும்போது எப்போவுமே வந்து ப்ரிப்பேர் ஆயிருங்க. ஒரு நட்ஸ் ஒரு பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து சில பழங்கள் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகப்படுத்தும் அந்த மாதிரி. அப்புறம் வந்து சில தயிர், தயிரோட பழங்கள் சாப்பிட்றது, இல்லைன்னா ஹம்மஸ், காய்கறிகள் இதெல்லாம் வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வயிறு பசிக்கும் போது அதை ஸ்நாக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெகுலர் ஸ்நாக்ஸ் லைக் சிப்ஸ் அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடாதீங்க. ரத்த சர்க்கரை அளவை ரொம்ப அதிகம் பண்ணிடும். அப்புறம் குடிக்கிறதுக்கு வந்து தண்ணி, ஹெர்பல் டீ அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, ரத்த சர்க்கரை அளவு மிகவும் க மிகவும் கட்டுப்பாடாக வச்சுக்கலாம். எதை எது கொடுக்கக்கூடாதுன்னா பழசாறுகள், இனிப்பு பானங்கள் அதை வந்து சாப்பிடாதீங்க. அப்புறம் எனர்ஜி ட்ரிங்க்ஸு, சோடா இந்த மாதிரியும் சாப்பிட்றதை நிறுத்துவது நல்லது. எந்தெந்த உணவு வகைகள் வந்து ரொம்ப நல்லது டயபெட்டிஸில், ரத்த சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு அப்படின்னா வந்து ஸ்டார்ச் இல்லாத காய்கறிகள். அது என்னென்ன? கீரை, ப்ராக்கலி, கொடமிளகா, மீன், கோழி இறைச்சி, பாலாடை.
கொழுப்பு டைப்பில் வந்து அவகாடோ இருந்ததுன்னு வச்சுங்க, அது பெஸ்ட்டு. Nuts, olive oil. அப்புறம் வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ் எடுக்கிறோன்னா வந்து குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள கார்போஹைட்ரேட்ஸ், அதில் வந்து கினோவா, ஓட்ஸ், சர்க்கரை கிழங்கு அந்த மாதிரி உள்ளது வந்து சாப்பிட்லாம். அப்புறம் வந்து ஃபைபர் கண்டென்ட் உள்ள உணவு வகைகள் சாப்பிடணும். நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவு வகைகள் அது என்னென்ன? பருப்பு, பெர்ரீஸ், சியா சீட்ஸ், சியா விதைகள், இதெல்லாம். இந்த ஸ்டார்ச் இல்லாத காய்கறிகள், குறைந்த கொழுப்புள்ள புரதம், ஆரோக்கியமான கொழுப்புகள், குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள கார்போஹைட்ரேட்ஸ், நார்ச்சத்து அதிகம் உள்ளவை, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரத்த சர்க்கரை அதிகமாகுவதை குறைக்கலாம். எது எதுக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னா வந்து சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை லைக் மிட்டாய், சோடா சாப்பிடாதீங்க. அப்புறம் வந்து பதப்படுத்தப்பட்ட கார்போஹைட்ரேட், வெள்ளை ரொட்டி, பாஸ்தா, அதெல்லாம் ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதையும் சாப்பிடாதீங்க. அப்புறம் டிரான்ஸ்ஃபேட்ஸ், அது வந்து உண்மையிலே உடம்புக்கு நல்லதே கிடையாது. இது ஃப்ரைடு ஃபுட்டு, வறுத்த உணவுகள், மார்கரின், அது சாப்பிடாதீங்க. அப்புறம் வந்து உயர்ந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள பழங்கள், மாங்காய், வாழைப்பழம் அந்த மாதிரி சாப்பிடாதீங்க. சாப்பாட்டுக்கு பிறகு சில வாழ்க்கை முறை மாற்றங்களையும் பண்ணணும். என்னென்ன? ஏரோபிக் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? வாரத்துக்கு நூற்றம்பது நிமிடம் நடைப்பயிற்சி, இல்லைன்னா ஸ்விம்மிங். நூற்றம்பது நிமிடம்னா ரொம்ப வளர்ச்சியாக தெரியும். அதனால் வந்து முப்பது நிமிஷம் ஒவ்வொரு நாளைக்கும் அஞ்சு நாளைக்கு வாரத்து வாரத்துக்கு பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றம்பது நிமிடம் வந்துடும். அப்புறம் வந்து வலிமை பயிற்சிகள், ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ் லைக் டம்பிள்ஸ் அந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை. அப்புறம் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு அதுக்கு யோகா அந்த மாதிரியான எக்ஸசைஸ், இதெல்லாம் வந்து ஒரு கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா இதுவுமே வந்து ரத்த சர்க்கரை அளவு வந்து கம்மி பண்ணும், உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். இன்னொன்று வந்து ரத்த சர்க்கரை கண்காணிப்பு. என்ன மாதிரி? ஃபாஸ்டிங் பிளட் சுகர், சாப்பிட்றதுக்கு முன்னாடி உள்ள பிளட் சுகர், சாப்பிட்ட பின்னாடி உள்ள பிளட் சுகர், அப்புறம் ஹீமோகுளோபின் ஏ ஒன் சி வந்து மூணு ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை செக் பண்ணுறது. கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டர் வச்சுங்கன்னு வச்சுங்களேன், இருந்ததுன்னா அது இன்னும் பெட்டர். அது வந்து டெஃபினட்டாக சொல்லும் எவ்வளவு சுகர் இப்போதைக்கு இருக்குது அப்படின்ட்டு. அது வந்து ரெண்டு விதமான மானிட்டர் இருக்குது. ஒன்று வந்து பத்து நாளைக்கு ஒரு தடவை மாற்றுறது மாதிரி, இன்னொன்று வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மாற்றுறது மாதிரி. அதோட யூட்டிலைசேஷன் வந்து உண்மையிலேயே நல்லது. இன்னொன்று வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அதை வந்து ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்னா வந்து உள்மூச்சு வாங்குறது, மெடிடேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், அதுவும் ரத்த சர்க்கரை அளவை குறைக்கும்.
மன அழுத்தம் இருந்ததுன்னா ஒரு ஹார்மோன்ஸ், கார்டிசால்ன்ற ஒரு ஹார்மோன் செக்ரீட் ஆகும். அது என்ன பண்ணும்னா வந்து ரத்த சர்க்கரை அளவை அதிகமாக்கும். அப்புறம் நல்ல தூக்கம். நல்ல தூக்கம்னா வந்து அட்லீஸ்ட் ஏழு எட்டு மணி நேரம் தரமான தூக்கம் பண்ணுறது நல்லது. அப்புறம் தூங்குறதும் வந்து ஒரு ஸ்கேஜுவல்டாக ஒரு டயத்தில் ஒம்பது மணிக்கு தூங்க போகிறீங்கன்னா ஒம்பது மணிக்கு தூங்குங்க, பத்து மணிக்கு தூங்க போகிறீங்கன்னா பத்து மணிக்கு தூங்குங்க. அதே மாதிரி ஆறு மணிக்கு எழுந்திரிங்க. எட்டு மணி நேரம் தரமான தூக்கம் கிடைக்கும். இன்னொன்று வந்து சில நேரங்களில் வந்து மற்ற சவால்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஒன்று வந்து நீங்கள் வீட்டுக்கு இன்னொரு ஒருத்தர் வீட்டுக்கு போகிறீங்க, அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்போ வந்து நீங்கள் சொல் முன்னமே சொல்லியிருக்கணும், எனக்கு வந்து சர்க்கரை வியாதி இருக்குது, அதனால் இதெல்லாம் வேண்டாம். அதுக்கு மேலே அவங்க ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னா வந்து நோன்னு சொல்ல தெரியணும், இதுக்கு வேண்டான்னு சொல்ல தெரியணும். இன்னொன்று வந்து வெளியில் போகிறீங்க, அங்கேயும் போய் இருக்கிறத வந்து நீங்கள் சாப்பிட்றாதீங்க. அதனால் வந்து ரத்த சர்க்கரை அதிகமான, அதனால் வந்து முன்னாடியே என்னென்ன சாப்பாடு சாப்பிடணுமோ அதுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க, பேக்கேஜ் பண்ணி கொண்டு போயிருங்க. இந்த மாதிரி நட்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. இன்னொரு நாட்டுக்கு போகிறீங்க, இன்னொரு மாநிலத்துக்கு போகிறீங்கன்னா அங்கே உள்ள உணவு முறைகளில் வந்து எது ரத்த சர்க்கரை அளவு அதிகமாக்காதுன்னு கண்டுபிடிச்சி அதையே முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது ஒன்று ஈஸியாக நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் ஈஸியாக தவிர்த்துடலாம். அப்புறம் வந்து டயபெட்டிக் எஜுகேஷன், சர்க்கரை வியாதி பற்றி ஏகப்பட்ட நிகழ்ச்சி நடக்கும், அதெல்லாம் அட்டன் பண்ணுங்க. அதில் என்ன அட்வான்டேஜ்னா வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிட்டுவீங்க. இன்னொன்று வந்து சர்க்கரை வியாதி குழுக்கள், டயபெட்டிக் குரூப்ஸ், அதில் இருந்தீங்கன்னா மற்றவங்களாம் எப்படி பண்ணுறாங்க, அப்புறம் எங்கெங்கே வந்து சில வெஜிடபிள்ஸ் கிடைக்குது, அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இன்னொன்று ட்ராக்கிங் பண்ணுறது. ட்ராக்கிங்னா என்னென்னா வந்து உங்கள் பிளட் சுகர் எப்படி இருக்குது, ஹீமோகுளோபின் ஏவன்சி எப்படி இருக்குது, எக்ஸசைஸ் எத்தனை நிமிஷம் பண்ணுறீங்க ஒவ்வொரு நாளும், எல்லாமே வந்து எழுதி வச்சிங்கன்னு வச்சுங்களேன், அப்போ தான் தெரியும், சரி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம போன வாரத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் பெட்டர், போன மாதத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் பெட்டர். உங்களோட வெயிட்டை ட்ராக் பண்ணுங்கள், வெயிட் வந்து அதிகமாகலை, கம்மியாகுது, இது எல்லாமே வந்து ட்ராக்கிங் எழுதி வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்களேன் எளிமையாக இருக்கும். இல்லைன்னா வந்து மொபைல் ஆப்ஸ் வந்து நிறையா இருக்குது, அதையும் யூஸ் பண்ணலாம். கடைசியில் என்னென்னா வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணுங்கள், அது வந்து பெரிய அளவில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ வெயிட் கம்மி பண்ணுறதுன்னு வச்சுங்களேன், அஞ்சு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் இருந்தாலே உங்களோட ரத்த சர்க்கரை வந்து நல்லாவே மாறிடும். இன்னும் தி டயபெட்டிஸ் ஏர்லியராக இருந்தேன்னு வச்சுங்களேன், இல்லைன்னா வந்து ப்ரீ டயபெட்டிஸ் முன் நீரிழிவு நோய், இப்போ தான் டயபெட்டிஸ் வந்திருக்குன்னா சில நேரங்களில் வந்து கம்ப்ளீட்டாகவே மாற்றவும் முடியும். முன்னேற்றம் தான் இம்பார்ட்டண்ட்டு. பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு பெர்ஃபெக்டாக இருக்கிறது நல்லது. பெர்ஃபெக்டாக இல்லை அப்படின்ட்டு மனம் உடஞ்சிடாதீங்க. ஒரு சின்ன முன்னேற்றமாக அதுலேருந்து அடுத்த முன்னேற்றத்துக்கு போங்க. இன்னொன்று வந்து எப்போவும் ஏதாவது கொஸ்டின் இருந்ததுன்னா உங்களோட டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள். டயபெட்டிக் எஜுகேட்டர் அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டயட்டீஷியன் இருப்பாங்க, அவங்கள்ட்டையும் கன்சல்ட் பண்ணுங்கள். எந்த சாப்பாடு போடலாம் சாப்பிடலாம். எஸ்பெஷலி நீங்கள் இன்னொரு ஊருக்கு போகிறீங்க, இன்னொரு நாட்டுக்கு போகிறீங்க, என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது, எவ்வளோ அளவு சாப்பிடணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்து சர்க்கரை வியாதியோட நல்ல ஆரோக்கியமாக வாழ முடியும். இத்துடன் இந்த காணொலி நிறைவேறுகிறது. நன்றி, வணக்கம்.